வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி எதையாவது புதுசாக தெரிஞ்சுக்கிறதுங்கும்போது சமீபத்தில் Pondicherryயில் ஒரு 2-3 இடங்களில் jigarthanda போர்டை பார்த்ததோ அதோட விளைவாக என்னன்னு தெரில, jigarthanda பற்றி கொஞ்சம் படித்து பார்த்தேன். அதோட வரலாறு என்ன, இப்படி ஒரு பானம் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி காலை ஊனிச்சு என்று பார்க்கும்போது, jigarthanda தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரிய பானமாகவே மாறிடுச்சு. இது முதன்மையாக மதுரையில் உருவாகிய ஒரு பானம்னு கருதப்படுகிறது. இந்த பானத்தின் பெயர் ஜிகர் தண்டா என்பது, அதாவது குளிர்ச்சியை கொடுக்கும் லீவர் என்று பொருள்படும், அதாவது கல்லீரல். முகலாயர் காலத்தில் அவர்கள் இந்தியா வந்தபோது வெப்பம் தாங்காமல் ஏதாவது குளிர்பானம் பற்றி உள்ளூர் மக்களிடம் கேட்டபோது பாதாம் பிசினை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் அதில் சுண்ட காய்ச்சிய பால் மற்றும் நன்னாரி சர்பத் சேர்த்து குடித்தால் உடல் குளிர்ச்சி அடையும் என்று கூறினார்கள். முகலாயர்களும் அதே போல் தயார் செய்து பானையில் வைத்து நிலத்தில் புதைத்து வைத்து குளிர்ச்சியானதும் குடித்து வந்தனர். 1970 ஆண்டுகளில் ஒரு ஷேக் jigarthandaவை ஒரு வண்டியில் வைத்து விற்கத் தொடங்கினார். நாளடைவில் இது மக்களிடம் பிரபலமடைய jigarthanda கடையாக மாறியது. அதன் பெயரும் jigarthanda என்றே அழைக்கப்பட்டது. இப்படி தான் அது உருவாகுது. நம்ம மேலே படையெடுத்து வந்த முகலாய அரசர்கள் jigarthanda அண்ணா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை உபயோகப்படுத்தி அவர்கள் பயன்படுத்தியதால் மக்களிடம் பரவலாக கொண்டு செல்லப்பட்டு ஒரு பானம் தான் அது. அது பழங்காலத்தில் நம்ம தமிழர்கள் jigarthandaங்கிற பேர் இல்லாமல் குடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு பானம் தான். இப்போ அது jigarthandaவாக மாறி ஃப்ரான்ச்சைஸ் போட்டு ஊர் ஊராக விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்காத இந்த வெளிநாட்டு குளிர்பானங்களுக்கு இது எவ்வளோ மேல் என்று சொல்ல தோணுது. அதனால் இன்றைக்கு புதிதாக கற்றுக்கொண்ட jigarthandaவை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.